ஹாய், வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா pcc concrete 1.5 ஜல்லி காங்கிரீட் போடுறதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pcc concrete அப்படின்னா பிளைன் சிமெண்ட் காங்கிரீட். இது என்ன ரேஷியோவில் போடலான்னா 7.5 கிரேடில் போட்டுக்கலாம். அதாவது வந்து ஒரு சட்டி சிமெண்ட்டுக்கு 5 சட்டி மணல், இல்லைன்னா 4 சட்டி மணல், இந்த மாதிரி ரேஷியோவில் நாம் இந்த காங்கிரீட் போடணும். அதாவது வந்து பேஸ்மெண்ட்டல் லெவலில் நம்ம பேஸ்மெண்ட்டல் லெவலுக்கு காங்கிரீட் லெவலாக போடுறதுக்கு பேர் தான் pcc concrete. Tiles போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லெவலாக போட்டோம்னா டைல்ஸ் ஒட்டும் போது நம்மளுக்கு லெவல் கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம இந்த காங்கிரீட் போடுறது. இந்த pcc concrete போடுறது ஜல்லியை முதல்ல போட்டு அதுக்கு மேலே கலவை போட்டு தண்ணி ஊற்றி தட்டுறது சில பக்கம் செய்கிறாங்க. அது நல்லா ப்ராக்டிஸ் கிடையாது. ஜல்லி கலவை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடணும், அதுதான் நல்ல ப்ராக்டிஸ். இந்த pcc concrete போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே தட்டுப்பலகை வச்சு தட்டாமல் எர்த்ராமர் ஓட்டுறது நல்லா பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எர்த்ராமர் ஓட்டிட்டோம்னா நல்லா இறுகிரும். சின்ன ஏரியாவாக இருந்தால் தட்டுப்பலகை வச்சு தட்டிக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஏரியாவுக்கு நம்ம இந்த மாதிரி எர்த்ராமர் போட்டு நல்லா ஓட்டிட்டு, ஒரு டைம் ஓட்டுறது பத்தாது, ஒரு டைம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே லேசாக தண்ணி தெளிச்சுட்டு லேசாக அந்த வரக்கலவையை இல்லை சின்ன உதிரி மாதிரி கலவையை போட்டுட்டு பேக்கிங் ஆகாத இடத்துக்கு மறுபடியும் இன்னொரு டைம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் சீமார் போட்டு கூட்டிக்கலாம். இதுதான் நல்லா ப்ராக்டிஸாக இருக்கும். இந்த மாதிரி எர்த்ராமர் ஓட்டிட்டோம்னா நல்லா இறுகிரும். pcc concrete போடுறதுக்கு முன்னாடி அந்த மண்ணுலேயுமே இந்த மாதிரி எர்த்ராமரை ஒரு 2 டைம் ஓட்டிட்டோம்னா மண் நல்லா இறுகிக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா குத்திருப்போம். இருந்தாலும் ஒரு 2 நாள் கழித்து இந்த மாதிரி எர்த்ராமரை நல்லா மட்டமாக ஓட்டி விட்டு போட்டு அதுக்கப்புறம் pcc concrete போடுறது நல்லா ப்ராக்டிஸாக இருக்கும். இந்த ஒரு 5 அடிக்கு மேலே பேஸ்மெண்ட்டை வந்ததுன்னா 2 லேயராக மண்ணை போட்டு தண்ணி ஊற்றி குத்திக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா 5 அடிக்கு போட்டு கடப்பாறை ஒரு 4 அடி 3 அடி தான் இறக்குவாங்க. அதுக்கு கீழே தண்ணி கீழே போகாது. அதனால் 5 அடிக்கு மேலே வந்ததுன்னா 2 லேயராக போட்டு மண்ணை போட்டு தண்ணி ஊற்றி குத்திக்கணும். இதுதான் நல்ல ப்ராக்டிஸ். இந்த 1.5 ஜல்லி காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி கரையான் தடுப்பு மருந்து அதை நாம் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம நிலவு வச்சதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கரையான் பிடிக்காமல் இருக்குது. கரையான் கண்டிப்பாக ஏறாது.
இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, கீழே காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம தரையை எர்த்ராமர் 2 டைம் ஓட்டுனதுக்கப்புறம் ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு அடி ஆழம் வர மாதிரி குழி போடணும். கடப்பாரை வச்சு குழி போட்டுட்டு இந்த கரையான் மருந்து கடையில் விற்கிறாங்க, அது வாங்கிட்டு வந்து 1 லிட்டர் வந்து 50 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணலாம். 1 லிட்டர் மருந்து வந்து 50 லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த குழியில் ஃபுல்லாக போடணும். மெயினாக நிலவு வர இடத்துல சைடு நம்மளோட அவுட்ரு செவுரு ஒட்டி தான் அதிகமாக ஊற்றிக்கணும். சென்டர்லேயுமே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டோம்னா கண்டிப்பாக கரையான் ஏறாது. அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற கரையான் மருந்து இதுதான், பார்த்துக்குங்க. இல்லை உங்களுக்கு வேணுங்கிறது வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.